கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கர்த்தருக்கு மகிமை சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும்போது அழகாக எழுதுகிறார் பாருங்கள். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஆனால் ஆசீர்வதிக்கிற தேவன் யாரை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னால், ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் நீதிமானை ஆசீர்வதிக்கிற தெய்வம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன். வேதத்தில் நீங்கள் பார்ப்பீர்களானால் ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லும். ஆபிரகாமை பற்றி நாம் அதிகமாய் சொல்லுவோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கு நம்மை சொந்தக்காரராக மாற்றுகிறவர் தேவன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் நீதிமான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்படியெல்லாம் நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளிலும் கூட நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்த ஆபிரகாம் நீதிமானாக இருந்தார். வேதத்துல அந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரன் சொல்வார், கர்த்தர் என் எஜமானை சகல விதத்திலும் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர்களுக்கு ஏராளமான மாடுகள், ஆடுகள், ஒட்டகங்கள், வேலைக்காரர்கள் என்று சொல்லி ஏராளம் இருக்கிறது என்று சொல்லி அவர் அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்கலாம். அதே போல கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் நீதிமான்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் அவர். யார் நீதிமான்? வேதம் சொல்லுகிறது ரோமர் 5:1 5:9 நாம் வாசிக்கும் போது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசிக்கிறவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லி. அதே போல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாச சந்ததியார் ஆபிரகாமுடனே கூட ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் வேதம் சொல்லுகிறது. இவ்விதமாக அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். கடந்த காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்ட பாவங்கள், துன்மார்க்கங்கள், துஷ்டத்தனங்கள், கர்த்தர் அருவருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நம்மை விட்டு நீக்கி நம்மை பரிசுத்தவானாக மாற்றி புதிய சிருஷ்டியாக நம்மை மாற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது, எல்லாம் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியே நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக்குகிற ஒரு தேவனாக நம்மை புதிய சிருஷ்டியாக, புதிய மனிதனாக மாற்றி விடுகிறார். ஆகவே நாம் பழைய பாவ மனுஷனை ஒழித்து புதிய மனுஷனாய் கிறிஸ்துவை தரித்து கொண்டு புதிய மனுஷர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடியே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து என்று சொல்லப்படுகிறது. அவர் நீதிமானை அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் எல்லா விதத்திலும் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி, யார் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படுகிறவர்களை தம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய நிறைவினால் அவரை ஆசீர்வதிக்கிறார். அது உன்னதத்தினுடைய ஆசீர்வாதங்கள். அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவினால் நிரப்பப்படும் போது அவர்கள் எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ள உதவி செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், தேவனுடைய பிள்ளை எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி அவர் சகலவற்றையும் குறித்து போதிப்பார். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், காரியங்களை ஜெயமாக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆண்டவர் கூட இருந்து வழி நடத்துவார். அப்படிப்பட்ட உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்குரிய நன்மைகளினாலும் அவர் நிரப்புகிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அதை தொடர்ந்து இதுல சங்கீதத்துல கம்மா போட்டு அவர் சொல்றாரு பாருங்க, காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். காருண்யம் என்று சொல்லும் பொழுது கிருபையினுடைய பெருக்கம் காருண்யம். இந்த காருண்யம் என்கிற ஒன்றை கொண்டு அவரை மூடி மறைக்கிறவராக இருக்கிறார். அந்த காருண்யத்தை கொண்டு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, காருண்யம் என்னும் கேடகத்தினாலே காருண்யம் அவரை பாதுகாக்கிறது. அதே வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுவாரு, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கியது என்று சொல்லி, உம்முடைய காருண்யத்தினாலே என்னை இழுத்து கொண்டீர் என்றெல்லாம் வேதத்துல பயன்படுத்தப்படுகிறதை பார்க்கலாம். காருண்யத்தினாலே அவர் சூழ்ந்து கொள்ளுகிற தேவன், அவனை சூழ்ந்து கொள்ளுகிற யாரை? அந்த நீதிமானை. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறபடி நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்வாரு, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமா இருக்கிறேன் என்று சொல்வார். இந்த இடத்துல பார்க்கிறோம், காருண்யம் என்னும் கேடகத்தினாலே. கேடகம் என்று சொல்லும் பொழுது எந்த ஒன்றும் கிட்ட நெருங்க முடியாதபடிக்கு வாளில் வாள் வரும் என்று சொன்னால் வாளின் வேகத்தை தடுத்து நிறுத்துவது கேடகம். முந்தி அது தடுத்து நிறுத்துவதற்காக கொடுக்கப்படுகிறது தான் கேடகம். அதைத்தான் போர் வீரர்கள் பயன்படுத்துவார்கள். அதாவது ஆபத்து வரும் பொழுது, அதாவது நமக்கு சேதத்தை ஏற்படுத்த ஒன்று வரும் பொழுது அது நம்மை தொடாதபடிக்கு முந்தி நின்று அதை கொண்டு தடுத்து நிறுத்துவதற்கு தான் கேடகம். ஆகவே ஆண்டவர் காருண்யம் என்னும் கேடகத்தினாலே ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறவர், அவனை சூழ்ந்து கொள்ளுகிறவர் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அவனை சூழ்ந்து கொள்ளுகிறது சொன்னா எப்பக்கமும் அவருடைய காருண்யம் இருக்கிறபடினாலே எந்த இடத்துல இருந்தும் அவனை சேதப்படுத்த முடியாது. ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதங்கள் பெருக வேண்டும் சொன்ன ஆசீர்வாதம் பெரிய ஆசீர்வாதம் சொன்னால் காருண்யம் என்னும் கேடகம் அவன்கிட்ட இருக்கணும்னு சொன்னா, காருண்யத்தினாலே ஆண்டவர் அவனை மூடியிருப்பார் என்று சொன்னால் எந்த ஒன்றும் மேற்கொள்ள முடியாது. சத்துரு மேற்கொள்ள முடியாது, மனுஷிக வல்லமைகள் மேற்கொள்ள முடியாது, அந்தகாரங்கள் மேற்கொள்ள முடியாது, எல்லா விதமான உபாய தந்திரங்கள் மேற்கொள்ள முடியாது, அரசாங்கத்தினுடைய சதி திட்டங்கள் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் காருண்யம் என்னும் கேடகம் அவனை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிறபடினால அவனை கிட்ட நெருங்க முடியாது. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்வீர். யோபினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் சாத்தானுக்கு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி வர அவன் கிட்ட போக முடியல. ஆண்டவர் அவனை வேலி அடைத்து பாதுகாத்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்தபடியே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்னிமதிலாய் இருந்து அவனை சுற்றிலும் வேலி அடைத்து அவனை பாதுகாக்கிறவர். அதுவும் காருண்யம் என்னும் கேடகத்தை கொண்டு அவனை எந்த ஒன்றும் மேற்கொள்ளாதபடிக்கு, சத்துருக்கள் மேற்கொள்ளாதபடிக்கு, பலவீனங்கள் மேற்கொள்ளாதபடிக்கு, இருளின் அதிகாரங்கள் மேற்கொள்ளாதபடிக்கு காக்கிற தேவனாய் இருக்கிறாராகவே நீதிமானவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக காணப்படும்.